ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து, இரண்டாம் திருமொழி பதினொன்றாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போ கடந்த பாசுரம் பத்தாம் பாசுரத்துல திடீர்னு கண்ணபிரான் ரெண்டு மரங்களுக்கு நடுவிலே போய் ரெண்டு மரங்கள் கீழே சாய்ந்து, நல்ல வேளை கண்ணபிரானுக்கு எந்த ஆபத்தும் அல்ல, அவன் பொழைச்சிட்டான். அதனால கண்ணனுடைய அழகை ஓரோர் அங்கமாக ரசிக்க வேண்டும்னு போன நாமெல்லாம் என்ன பயந்துட்டோம்னா, அச்சச்சோ நம்ம கண்ணே பட்டுடுத்து போல இருக்கு. அது பெற்றோர்களுக்கே தோணும் இல்லையா, என் குழந்தைக்கு என் கண்ணே பட்டுடுத்து போல இருக்கு, அதனாலதான் பெரிய ஆபத்து வந்ததுன்னு. அதனால நாமெல்லாம் பயந்துட்டோம். இல்ல இதுக்கு மேல கண்ணனுடைய அவயவங்கள்லாம் நாங்க சேவிக்கல, ஏன்னா மேற்கொண்டு நாங்களே கண்ணை போட்டு கண்ணெச்சில் பட்டு இன்னும் இன்னும் திருஷ்டி தோஷத்தால கண்ணனுக்கு ஆபத்து வந்தா என்ன பண்றது, போதும் இதுவரை திருமார்பு வரை சேவிச்சுட்டோம், திருமார்புல இருக்கிற தாயாரையும் சேவிச்சுட்டோம், இத்தோடு போதும்னு சொல்லி அவன் அழகை சேவிக்கிறதுக்காக மானசீகமாக ஆயர்பாடிக்கே போன நாமெல்லாம் திரும்பி வந்துட்டோம், அவரவர் இல்லத்துக்கு திரும்பி விட்டோம். இப்ப பெரியாழ்வார் யசோதை தொடர்ந்து கண்ணனை வளர்த்து வருகிறாள். ஆனா கண்ணன் யோசிக்கிறான், என்னடா இது, நம்ம அழகெல்லாம் பாக்குறேன்னு வந்தவா திருமார்பு வரைக்கும் பார்த்துட்டு அப்படியே திரும்பி போயிட்டாளே, அவர்களை எப்படியாவது திரும்ப வர வைக்கணும்னு கண்ணனும் யோசிக்கிறான். நமக்கும் ஒரு எண்ணம், என்னத்த இருந்தாலும் கண்ணபிரானுடைய திருமுக மண்டலம் சேவிச்சா நன்னா இருக்குமே, ஒரு தடவை அப்படியே யசோதை வீட்டுக்குள்ள போலாமா, கண்ணனுடைய முகத்தை நன்னா பார்த்துட்டு வரலாமா, ஆசையா தான் இருக்கு. ஆனா என்ன பயம்னா, அவன் முகத்தையும் கண்ணையும் இதழ்களையும் பார்த்துட்டு குழல்களையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாமே ஏதாவது கண்ணை வச்சுட்டு வந்து அதனால ஆபத்து வந்துட்டா என்ன பண்றது, போறதா வேண்டாமா, போறதா வேண்டாமா, நாம அப்படி ஒரு டைலமால இருக்கோம். கண்ணபிரான் இவாளை எப்படி வரவழைக்கலாம் சிந்தித்து கொண்டே இருக்கிறான். இதுலயே ஒரு மூணு நாலு மாசம் கடந்து கண்ணனுக்கு இப்போ நான்கிலிருந்து ஐந்து மாதங்கள் வயதாகி விட்டதாம். கண்ணன் அவதரித்து ஒரு நாலஞ்சு மாசம் ஆயிடுத்து. கண்ணன் பார்த்தான், இனியும் பொறுக்க கூடாது, எல்லாரையும் வர வைக்க வேண்டித்தான் முடிவு பண்ணான். என்ன பண்ணான்னா, மறுபடியும் என்ன டமால்னு ஒரு சத்தம். முன்பு வெளியில போனவாள்லாம் ஒரு இடி விழுவது போல ஒரு சத்தம் கேட்டுத்தானே திரும்பி வந்தோம், அதே மாதிரி ஒரு ஒலி எழும்பும்படியாக பண்ணினான். சத்தத்தை கேட்டுட்டு ஊரில் இருக்கும் அத்தனை பேரும் யசோதையினுடைய வீட்டுக்குள்ளே வந்தார்கள். நாமும் மானசீகமாக அயற்பாடிக்கு செல்கிறோம். யசோதையினுடைய திருமாளிகை நந்தகோபன் யசோதை வீட்டுக்குள்ள போனா தொட்டில்ல கண்ணன் கிடக்கிறான். சுற்றி ஒரு மாட்டு வண்டி சுக்குநூறா செதறி கிடக்கு. என்னாச்சுன்னு யசோதையிட்ட கேட்டோம். யசோதை, பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்கிறாள். அதுதான் பதினொன்னாவது பாசுரம். இப்ப காட்சி, கண்ணனை பார்க்க வேண்டாம், நம்முடைய கண்ணெச்சில் பட்டுடுமோன்னு பயந்து நாம விலகி வந்தோம். இப்ப கண்ணன் அவதரித்து ஒரு நாலஞ்சு மாதங்கள் பூர்த்தி ஆயிடுத்து. இந்த நிலையில் திடீர்னு சத்தம் கேட்டுதேன்னு வந்து பாக்குறோம். தொட்டில் நடுவுல இருக்கு, தொட்டிலுக்குள்ள கண்ணன், சுத்தி மாட்டு வண்டி செதறி கிடக்கு. என்னாச்சுன்னு கேக்குறோம். பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்கிறாள். பாசுரம்: நாள்கள் ஓர் நாலைந்து திங்கள் அளவிலே தாளை நிமிர்த்து சகடத்தை சாடி போய் வாழ்கொள் வளை எயிற்று ஆருயிர் வவ்வினான் தோள்கள் இருந்தவா காணீரே சுரி குழலீர் வந்து காணீரே. நாள்களோர் நாலைந்து திங்கள் அளவிலே தாளை நிமிர்த்து சகடத்தை சாடிப்போய் வாழ்கொள் வளையெயிற்று ஆருயிர் வவ்வினான் தோள்கள் இருந்தவா காணீரே சுரி குழலீர் வந்து காணீரே. இப்போ பெரியாழ்வார் யசோதை நம்ம கிட்ட சொல்றா, என்ன நடந்தது தெரியுமா? குட்டி கண்ணனை தொட்டில்ல கிடத்திருந்தேன், கொஞ்சம் உள்வேலை பார்க்கலான்ட்டு போனேன். அதுக்குள்ள எங்க ஆத்துக்காரர் நந்தகோபர், அவருக்கும் கொஞ்சம் வெளியில போறாப்புல இருந்தது. எனக்கு உள் வேலை, அவருக்கு வெளி வேலை. அதனால அவர் என்ன பண்ணார், ஆயர்களின் வழக்கம், தொட்டில்ல குழந்தை படுத்துட்டு இருக்குன்னா குழந்தைக்கு பாதுகாப்பா பக்கத்துல ஒரு பழைய மாட்டு வண்டியோ பழைய கடுப்பாறையோ பழைய இரும்பு சாமானோ பழைய விளக்கமாறோ ஏதோ ஒண்ணு போட்டு வச்சா பேய் பிசாசெல்லாம் குழந்தையை அண்டாதுன்னு ஒரு நம்பிக்கை. அதனால என் கணவர் நந்தகோபர் ஒரு பழைய மாட்டு வண்டிய இந்த குழந்தைக்கு பக்கத்துல போட்டு வச்சார். ஆனா பெரியாழ்வார் யசோதை சொல்றா, வெறும் யசோதைக்கு இந்த விஷயம் தெரியாது, பெரியாழ்வார் யசோதை விஷயத்தை சொல்றா. ஆனா பாருங்கோ, அந்த மாட்டு வண்டியை கொண்டு வந்து போட்டார் இல்லையா, எங்க ஆத்துக்காரர் பாதுகாப்புன்னு நினைச்சுன்னு போட்டுட்டார். ஆனா அந்த மாட்டு வண்டி சக்கரத்தில் தான் சகடாசுரன் என்ற அசுரன் அமர்ந்திருக்கிறான். அவன் கம்சனாலே அனுப்பப்பட்ட அசுரன். முன்பு பூதனை பார்த்தோம் இல்லையா, கண்ணன் அவதரிச்சு நாலஞ்சு நாள்லயே வந்தான்னு, இவன் நாலஞ்சு மாசத்துல வந்திருக்கான். அவன் தான் சகடாசுரன் என்ற அசுரன். அவன் மாட்டு வண்டி சக்கரத்திலேயே உட்கார்ந்துருந்தான். உட்கார்ந்து என்ன பண்ணான்னா, கண்ணனை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டான். எப்படின்னா, ஒரு விபத்து ஆக்சிடென்ட் மாதிரி பண்ணணும். அப்படியே மாட்டு வண்டி உருண்டு வருது, சக்கரம் தொட்டிலில் மோதியது, மாட்டு வண்டி தொட்டில் மேல் சாய்ந்தது, குழந்தை மாண்டு போனது. ஒரு விபத்து நடப்பது போல் இருக்க வேண்டும்னு பாவம் நந்தகோபர் தொட்டில் குழந்தைக்கு அணைப்பா பாதுகாப்பா இருக்கணும்னு மாட்டு வண்டியை போட்டா, அதுல ஒரு அசுரன் இப்பேற்பட்ட ஏற்பாடை பண்ணி வச்சு அவன் ஒரு விபத்தாகவே கண்ணனை அழிக்க வேண்டும்னு திட்டமிட்டு மாட்டு வண்டி சக்கரத்துல உட்காந்துருந்தான். அதுவும் என் குழந்தை இருக்கே பாருங்க, சின்ன குழந்தை. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, நாள்கள், இந்த இடத்துல நாள்கள்னா அவதாரம் செஞ்சதுல இருந்து எவ்வளவு நாள் ஆயிருக்கு, எவ்வளவு, ஓர் நாலைந்து திங்கள். திங்கள்னா மாசம்னு அர்த்தம். ஓர் நாலைந்துன்னா ஒரு நாலஞ்சு மாசம் ஆயிருக்குமா நாள்கள். இவனுக்கு இப்ப வயசு என்ன அப்படின்னு கேட்டேன்னா ஒரு நாலைந்து திங்கள், ஒரு நாலஞ்சு மாசம். ஏன் யசோதைக்கு சரியா தெரியாதா? கண்ணன் வந்து ஆவணி மாசம் ரோகிணி நட்சத்திரத்துல அவதாரம் பண்ணான், அன்னிலேருந்து இன்னைக்கு எவ்வளவு மாசம் கணக்கு பண்ணா தெரியாதான்னா, அது வெறும் யசோதைக்கு நன்னா தெரியும். பெரியாழ்வார் யசோதை மறைச்சு சொல்லிட்டாலும், ஏன்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணார், பிள்ளை மேல ரொம்ப பொங்கும் பரிவுள்ள அம்மா குழந்தை வயசை வெளியில சொல்ல மாட்டாளாம். வயசை வெளியில சொன்னாலே கண்ணு பட்டுடும்னு சொல்லி ரொம்ப செல்லம் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள்ட்டெல்லாம் உங்க குழந்தையோட வயசு என்னன்னு கேட்டா அப்படி மழுப்பி சொல்லுவாளாம். அதான் நாலைந்து திங்கள். ஏன்னா நீங்க நாலுலேருந்து அஞ்சு மாசம்னு வச்சுக்கலாம், நாலு பிளஸ் அஞ்சு ஒன்பது மாசம்னு வச்சுக்கலாம், நாலு இன்ட்டு அஞ்சு இருபது மாசம்னு வச்சுக்கலாம், நாலு பக்கத்துல அஞ்சு நாற்பத்தஞ்சு மாசம்னு வச்சுக்கலாம். நீங்க எப்படியாவது வச்சுட்டு போங்க, என் குழந்தையோட வயசெல்லாம் நான் வெளியில சொல்ல மாட்டேன். நாலஞ்சு திங்கள் நீங்க வச்சுக்கோங்க, நீங்க எப்படி வேணாலும் கணக்கு பண்ணிக்கோங்க. பெரியாழ்வார் யசோதைக்கு கண்ணன் மீது பாசம். இதை ரொம்ப அழகா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். அஞ்சு என்றும் ஒன்பது என்றும் இருபது என்றும் தெரியாதபடி இப்படி மயக்கி அருளி செய்தது மங்களாசாசன பரர் ஆகையாலே. பகவானுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, கண்ணு பட்டுடக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவா, குழந்தைக்கு நாலு மாசம் தான் ஆறுதுன்னா அதுக்குள்ளேயே புஷ்டியா வளர்ந்துட்டானே, நன்னாதான் வளர்ந்துருக்கான் அப்படின்னு சில பேர் சொல்லுவாளாம். அஞ்சு மாசம்தான் சொன்னா இப்பவே ஓடியாடி விளையாடுறானே, அஞ்சு மாசம் மாதிரி தெரியலையே அப்படின்னு கண்ணு வச்சிருவாளாம். இதையே கொஞ்சம் கூட்டி ஒன்பதுன்னு சொன்னாலோ இருபதுன்னு சொன்னாலோ அதுக்கும் எத்தையாவது சொல்லி கண்ணு வைக்கிறதுக்குன்னு இருப்பா. நான் எதுன்னே சொல்லலப்பா. நாள்களோர் நாலைந்து திங்கள் அளவிலே, அதுவும் அளவிலேன்னு சொல்லிட்டா அப்ராக்சிமேட்லின்னு அர்த்தம். நல்லா பாருங்க, திங்களிலே இல்ல, திங்கள் அளவிலே, அந்த அளவுல அப்ராக்சிமேட்டா அப்படி வச்சுக்கோங்க. அதையுமே நான் தெளிவா சொல்லல. அதனால நாள்கள், இவன் அவதரித்த நாள் எவ்வளவுன்னா ஒரு நாலைந்து, ஒரு நாலோ அஞ்சோ திங்கள், அத்தனை மாதங்கள் அளவிலே ஆன அளவுலதான் இவ்வளவு பெரிய ஆபத்து. சகடாசுரன் மாட்டு வண்டி சக்கரம் கண்ணன் மீது மோத வேண்டும் என்று வந்துவிட்டான். ஆனா நல்ல வேளை நம்ம குட்டி கண்ணன் இருக்கானே, அவன் எப்பேற்பட்ட காரியம் பண்ணிட்டான்னா, தாளை நிமிர்த்து, தாள் அப்படின்னா திருவடி பாதம்னு அர்த்தம், நிமிர்த்துனா இந்த இடத்துல உதைத்துன்னு அர்த்தம். படுத்துன்னு இருக்கிற குழந்தை உதைக்கும் போது கால் மேலே நிமிரும் அல்லவா, அதான் தாளை நிமிர்த்து. கண்ணன் என்ன பண்ணானா, மாட்டு வண்டி சக்கரத்துல சகடாசுரன் இருக்கிறத பார்த்துட்டான். கண்ணன் யோசிச்சான், என்னது என்னுடைய மரணத்தை நீ வந்து விபத்தாக்க போறியா? பாரு, நீ எல்லாம் திட்டம் போடக்கூடாது, என்னைக்குமே திட்டம் போடுறதும் நான் தான், அதை நிறைவேற்றுபவனும் நான் தான். என் மரணத்தை நீ விபத்தாக்குறியா, உன் மரணத்தை நான் விபத்தாக்குறேன் பாருன்ட்டு கண்ணன் திருவடியை தூக்கிட்டு தயாரானானா. எப்படி தூக்கினான் அப்படின்னா, கிருஷ்ணன் இப்ப நாலஞ்சு மாசம் தானே ஆறுது, தாய்ப்பால் குடிக்கணும், பசிக்கிறது, அதனால பசிக்கிறதுன்னு அம்மான்னு அழ ஆரம்பிச்சானான் கண்ணபிரான். இந்த குழந்தைகள்லாம் பசிக்கு அழும்போது என்ன பண்ணும்னா, கைகளையும் கால்களையும் உதைச்சு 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 அழும். அப்படி கைகளையும் திருவடிகளையும் உதைத்தபடி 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 தாளை நிமிர்த்து கண்ணன் அழுது கொண்டே இருந்தான். அதே நேரம் சகடாசுரன் அப்படியே வந்தான். இந்த கண்ணனுடைய நிமிர்ந்த திருவடி இருக்கு பாருங்க, கரெக்டா மாட்டு வண்டி சக்கரம் மோதுவதற்காக வந்தது. சகடத்தை, அந்த சகடம்னா சக்கரம், அந்த சகடாசுரனை சாடி போய், சாடி அப்படின்னா அழித்து அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல உதைத்துன்னு அர்த்தம். சாடி போய் அப்படின்னா உதைத்து அவனை அழித்து விட்டான். அப்ப தாளை நிமிர்த்து அப்படி காலை உதைக்கிறாப்புல மேலேயே தூக்கி சகடத்தை மாட்டு வண்டி சக்கரத்தை சாடி போய் சாடுதல் ஒரே உத விட்டான். அந்த உதையிலே மொத்தமாக மாட்டு வண்டியே சுக்குநூறாக உடைந்து நொறுங்கி விட்டது, கீழே விழுந்து விட்டது. இப்ப பெரியாழ்வார் யசோதை சொல்றா, நீங்க ஒரு இடி முழக்கம் மாதிரி சத்தம் கேட்டீர்களே, அது என்ன சத்தம்னா இந்த குழந்தையோட பிஞ்சு திருவடி, பஞ்சு திருவடி, அது பட்டு மாட்டு வண்டி சக்கரம் அப்படியே தூள் தூளாக நொறுங்கி சகடாசுரன் அப்படியே மொத்தமாக மாண்டு போனான் பாருங்க. அந்த சுக்குநூறாக கிடக்கும் மாட்டு வண்டியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நாமெல்லாம் மூக்கு மேல விரல வச்சோம், இது என்னம்மா இது கதை சொல்றா நம்புற மாதிரி சொல்லணும்பா, இது சின்ன குழந்தை, அதன் பாதமே ரொம்ப மென்மையா இருக்கு, இப்படிப்பட்ட பாதத்தால் இந்த குழந்தை சகடத்தை சாடி போயின்னு சொல்லி அவ்வளவு பெரிய மாட்டு வண்டி சக்கரத்தை உதைச்சுது, மாட்டு வண்டி சக்கரம் விழுந்து கிடக்குன்னு சொல்றேளே, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு கேட்டோம். இங்க யசோதை யாரு? பெரியாழ்வார் யசோதை. மீண்டும் நினைவில் கொள்ளுங்கள், அந்த யசோதை இதை டீல் பண்ணது வித்தியாசமா இருக்கும். யாராவது ஒருத்தர் கேட்டு கமெண்ட்ல, சார் நான் பாகவத புராணம் இத்தனை உபன்யாசம் கேட்டிருக்கேன், யசோதை இந்த மாதிரி சொல்லவே இல்லையம்பா. இங்கே இருக்கும் யசோதை பெரியாழ்வார் யசோதை என்பதை அவ்வப்போது ஞாபகப்படுத்திட்டோம்னா இந்த டவுட்ஸ் வராது. ஏன் சொல்றேன்னா இதெல்லாம் அனுபவ கிரந்தங்கள். இதுல நான் டவுட் கேட்கிறேன், கேள்வி கேட்கிறேன்னு ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த கேள்வியில மூழ்கிடுவோமே ஒழிய அனுபவம் நமக்கு போயிடும். அதனால இங்கே அனுபவம் தான் முக்கியம் என்பதை அவ்வப்போது நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். பெரியாழ்வார் யசோதை சொல்றானா, ஆமா என் குழந்தை ஒரு மாட்டு வண்டி சக்கரத்தை உதைக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா, இப்ப நாலஞ்சு மாசம் கிட்ட ஆயிடுத்து, இது நாலஞ்சு நாள் குழந்தையா இருக்கும் போதே என்ன காரியம் பண்ணித்துனா வாழ்கொள் வளையிற்று ஆறுயிர் வவ்வினான். பூத்தனைன்னு ஒரு மிகப்பெரிய பேச்சு வந்தாளே, பூத்தனையோடு ஒப்பிடும்போது இந்த சகடாசுரன்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவ்வளவு பெரிய பூதனை வந்தா அவ எப்படி இருந்தாலாம், வாழ்கொள். இந்த இடத்துல வாழ் அப்படின்னா ஒளின்னு அர்த்தம். வாழ்கொள் அப்படின்னா ஒளி வீசக்கூடிய, வளை வளைந்திருக்கக்கூடிய, எயிற்று எயிறுனா பல்லுன்னு அர்த்தம். அப்போ வாழ்கொள் வளையிற்று அப்படின்னா ஒளிமிக்கதான வளைந்திருக்கக்கூடிய எயிறு என்ற அந்த பற்கள், அந்த கூர்மையான பல். இந்த பேச்சு எல்லாம் பார்த்தா இந்த பக்கம் ரெண்டு பல்லு தனியா இருக்கும் பாருங்க, இந்த கனைன் டீத்துன்னு சொல்லுவா, தெற்றி பல்லுன்னு ஓரமா ரெண்டு நீட்டின்னு இருக்கும். அப்படிப்பட்ட பற்களோடு வந்த பயங்கரமான அரக்கி அந்த பூதனை, அவளைத்தான் வாழ்கொள் வளையிற்று என்று குறிப்பிடுகிறார். அதாவது பூதனை என்றே சொல்லாமல் வாழ்கொள் வளையிறுன்னே சொல்லிட்டார். அப்படி அந்த பல்லோடு வந்தவள் அப்படின்னு. ஏன்னா அந்த கோரமான பல் என்பதே பூதனை எவ்வளவு கோரமானவள்ங்கிறதுக்கு அடையாளமா. அதனால வாழ்கொள் வளையிற்று, அப்படிப்பட்ட ஒளிமிக்க கோரமான வளைந்த தெற்றி பல்லோட வந்தாளே பூதனை, அவளை என்ன பண்ணான்னா ஆறுயிர்.
அவளுடைய மொத்த உயிரையுமே வவ்வினான். வவ்வினான் அப்படின்னா அபகரித்து கொண்டு சென்றான், திருடிண்டு போயிட்டான்னு அர்த்தம். அதாவது பூதனைக்கே தெரியாதான். பூதனை என்ன நினைச்சா, ஏதோ குழந்தைக்கு விஷப்பால் ஊட்டின்னு இருக்கோம், குழந்தை சாக போறதுன்னு நினைச்சிட்டு இருந்தா. ஆனா என்ன எடுத்துன்னா அவளுக்கே தெரியாம அவ உயிரை இவன் சாப்பிட்டு அவளை சாகடிச்சுட்டான். அதே கதை தான் இங்கேயும். சகடாசுரன் என்ன பண்ணா, பொதுவாக குழந்தை தொட்டிலிலோ குழந்தை காலிலோ மாட்டு வண்டி மோதினா குழந்தைக்கு தான் அடிபடும், மாட்டு வண்டிக்கு ஒன்றும் ஆகாது. ஆனா இங்க என்ன ஆயிடுதுன்னா மாட்டு வண்டி சாஞ்சு கொடுத்து குழந்தை ஜம்முன்னு இருக்கு. ஒரு பேச்சு வந்து குழந்தைக்கு விஷப்பால் ஊட்டினா குழந்தை தான் மரணம் அடையும். ஆனா இங்க குழந்தை நன்னா இருக்கு, போயிச்சு போயிட்டா. அதனாலதான் வவ்வினான். அவளுக்கே தெரியாமல் இவன் ஏதோ மாட்டின்ற மாதிரி மாட்டிண்டு அவளை மாட்ட வச்சு அழிச்சுடுறான். அதாவது பூத்தனை என்ன நினைச்சா, கிருஷ்ணன் நம்ம கிட்ட மாட்டின்ட்டான்னு நினைச்சா. அப்புறம் தான் புரிஞ்சுது கிருஷ்ணன் நம்ம கிட்ட மாட்டிக்கல, நாம தான் கிருஷ்ணன்ட்ட மாட்டின்ட்டோன்னு. சகடாசுரனும் கிருஷ்ணன் நம்ம கிட்ட மாட்டின்டான்னு நினைச்சான். அப்புறம் தான் புரிஞ்சுது கிருஷ்ணன் மாட்டிக்கல, சகடாசுரன் தான் கிருஷ்ணன்ட்ட மாட்டின்டான்னு புரிஞ்சுது. அதனால ஆறுயிர் வவ்வினான், அவர்கள் உயிர்களை எல்லாம் அப்படியே அபகரிச்சுட்டு போயிட்டான் இந்த கண்ணபிரான். அதனால நாலஞ்சு நாள்ல அவ்வளவு பண்ணவனுக்கு நாலஞ்சு மாசத்துல இதெல்லாம் பண்றது பெரிய விஷயமா? ஆனா என் குழந்தை கண்ணன் அந்த மாட்டு வண்டியை உதைக்கும் போது அந்த திருவடிக்கு வலிக்குமா வலிக்காதாங்கிறது அப்புறம், ஆனா கைகளையும் கால்களையும் இப்படி அசைச்சு அசைச்சு உதைச்சு உதைச்சு அழுதானே, அப்போ அவன் தோளுக்கு வலிக்குமோ? யசோதை பரிந்து பல்லாண்டு பாடுறா. திருமார்பு வரைக்கும் பாடியாச்சு இல்லையா? நம்மளெல்லாம் கூப்பிட்டா இங்க வாங்கோ, குழந்தைக்கு ஏன் தெரியுமா ஆபத்து வந்துருத்து? இப்ப பெரியாழ்வார் யசோதை புது தீரி சொல்றா, நீங்கள்லாம் உங்க கண்ணு பட்டு ஆபத்து வந்துருத்தோன்னு நினைச்சிட்டு தான் இனிமே நாங்க வரல, அவன் அழகா பார்க்கலன்னு சொல்லி திரும்பி போனேள். ஆனா யாருமே வராத போதும் பார்க்காத போதும் சகடாசுரன் வந்துட்டான்னா என்ன அர்த்தம்? நாமெல்லாம் கண்ணனுக்கு ஒழுங்கா பல்லாண்டு பாடலைன்னு அர்த்தம். நாம் கண்ணன் நன்னா இருக்கணும் கண்ணன் நன்னா இருக்கணும்னு பல்லாண்டு பாடிட்டு இருந்தா இப்படிப்பட்ட ஆபத்துகள்லாம் வருமா? பெருமாளுக்கு மிகச்சிறந்த பாதுகாப்பு என்னன்னா, இது பின்னாடி பராசர பட்டருங்கிற ஆச்சாரியன் சாதிச்சார், நாம மதில் சுவர் கட்டி கொடுப்பதோ வேறொன்னு பண்ணுவதோ பெருமாளுக்கு பாதுகாப்பு கிடையாதான். அடியார்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவன் சன்னதிக்கு போய் பெருமாளை பார்த்து பல்லாண்டு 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 பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அவன் நன்னா இருக்கணும்னு மனசார பக்தர்கள் வாழ்த்துக்கிறோமே, அதுதான் பெருமாளுக்கு பாதுகாப்பு. அதனால பெரியாழ்வார் யசோதை சொல்லிட்டா, இப்படி கண்ணனுக்கு பல்லாண்டு பாடாம நீங்க பாதியில போனதெல்லாம் ரொம்ப தப்பு. அது என்ன திருமார்பு வரைக்கும் பாடினேள், மேற்கொண்டு பல்லாண்டு பாடாம போயிட்டேள், அதனாலதான் ஆபத்து வந்துருத்து. ஒழுங்கா விட்ட இடத்துல இருந்து தொடருங்கள். உதைச்சு உதைச்சு அழும்போது தோளுக்கு வலிச்சிருக்கும் இல்லையா? தோள்கள் இருந்தவா காணீரே. அவன் தோள்களுடைய அந்த அழகு பூத்தனையை வதைக்கும் போதும் சகடாசுரனை வதைக்கும் போதும் நெறித்து கொண்டு அப்படி தோளை தட்டி வதம் பண்ணானே, அந்த தோள்கள் தோள்கள் இருந்தவா காணீரே. அவனுடைய அழகான தோள்களை வந்து காணுங்கள். எப்படிப்பட்டவா? சுரி குழலீர் வந்து காணீரே. குழல்னா கூந்தல்னு அர்த்தம், சுரின்னா சுருண்டன்னு அர்த்தம். சுரி குழலீர் வந்து காணீரேன்னா சுருண்ட கூந்தல் கொண்டவர்களே வந்து காணுங்கள். சுருண்ட கூந்தலுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னா, ஒரு சுருட்டை முடி அது எப்படி சுருண்டு வளைந்து அழகா இருக்குமோ, கண்ணனுடைய தோள்களும் கூட உருண்டு திரண்டு சுருண்டு அவ்வளவு அழகா இருக்கான். அப்படிப்பட்ட சுருள் முடி வளைந்து உருண்டு இருப்பது போல அவன் தோள்களை பாருங்க. குட்டி கண்ணனுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. இன்னொன்னு குழலும் கருப்பு, கண்ணனுடைய தோளும் கருப்பு. உங்களுடைய சுரி குழலையும் கண்ணனுடைய உருண்ட தோள்களையும் பாருங்கள். இது போல் இருக்கும் அந்த தோளுக்கு பல்லாண்டு பாடுங்கள். தோள்கள் இருந்தவா காணீரே, சுரிகுழலீர் வந்து காணீரே என்பது பாசுரம். நாள்களோர் நாளைந்து திங்கள் அளவிலே தாளை நிமிர்த்து சகடத்தை சாடி போய் வாழ்கொள் வளையிற்று ஆருயிர் வவ்வினான் தோள்கள் இருந்தவா காணீரே, சுரிகுழலீர் வந்து காணீரே. கண்ணன் அவதரித்து நாலஞ்சு மாதமான அளவில தன்னுடைய திருவடிகளை அப்படியே நிமிர்த்தி உதைத்து ஒரு மாட்டு வண்டி சக்கரத்தையே உதைத்து கீழே சாய்த்து வதம் பண்ணவன். அவன் முன்னொரு சமயம் அந்த தெற்றிப்பல்லோடு வந்த பூதனை என்ற அரக்கி அவள் உயிரையே அபகரித்து சென்றவன். அப்படிப்பட்ட கண்ணபிரானுடைய தோள்களுக்கு பல்லாண்டு பாடுங்கள். சுருண்ட குழல் கொண்டவர்களே அவன் உருண்ட தோளுக்கு பல்லாண்டு பாடுங்கள் என்பது பாசுரத்துக்கான பொருள். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். As he was just four or five months old, he lifted his leg and kicked the wicked cart. He also stole the life of the wicked Putana with cruel canine teeth. O women with curly hair, please confer auspiciousness to the shoulders of this child என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி பெரியாழ்வார் யசோதை சொல்லிட்டா, நீங்க பல்லாண்டு பாடமாட்டேன்னு அங்க இங்க போறதுதான் என் கண்ணனுக்கு ஆபத்து வந்துருத்து, ஒழுங்கா கண்ணபிரானுடைய மற்றைய அவயவங்களை எல்லாம் பார்த்து அவனுக்கு பல்லாண்டு பாடுங்கள் என்று சொன்னால் சரி என்று நாமும் தங்கி ஒரு தடையா இந்த பதிகத்துல மட்டும் வெறும் பத்து பாட்டு கிடையாது, இருபது பாசுரங்கள். அதனால ஒரு தடையா தங்கி இருந்து இருபது பாசுரங்களும் பாடி மொத்தமா கள்ள கண்ணனுக்கு பல்லாண்டு பாடிவிட்டுத்தான் வருவது என்று முடிவெடுக்கிறோம். அதனால அடுத்த பாசுரம் கண்ணனின் அடுத்த அவயவத்துக்கு பல்லாண்டு பாடலாமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
நாள்களோர் நாளைந்து திங்கள் அளவிலே தாளை நிமிர்த்து சகடத்தை சாடி போய். நாள்களோர் நாலைந்து திங்கள் அளவிலே தாளை நிமிர்த்து சகடத்தை சாடி போய். வாழ்கொள் வலையிற்று ஆருயிர் வவ்வினான். வாழ்கொள் வளையிற்று ஆருயிர் வவ்வினான். தோள்களிருந்தவா காணீரே. சுரி குழலீர் வந்து காணீரே. தோள்களிருந்தவா காணீரே. சுரி குழலீர் வந்து காணீரே.